போயெல்லாம் சொல்லாது.
இருக்கு, கை விடு.
ஆ எதனா கச்சிச்சுன்னா காமி நண்டு காமி. இதான் நண்டா? இதான் நண்டு முடியல லட்சணம். அப்போ நண்டு இருக்குதா இல்லைன்னு தெரிஞ்சிருந்தா அந்த ஹோட்டலில் கும்பு விடுவாங்க. நீ சும்மாவே விட்டு மாலை போட்டு இதை வறுத்தா நல்லா இருக்குமா? இப்போ எங்கே வந்துடும் பார்த்தீங்கன்னா நண்டு பிடிக்க வந்துக்கிறோம். வீட்டில் மாலை போட்டுன்னு சும்மா இல்லாமல் நண்டு பிடிக்கல அதை பிடிக்கலன்னு சொல்லிட்டு கூட்டின்னு வந்துட்டான். இங்கே பார்த்தா நண்டு அது அடையாளமே இல்லை. ஓடிச்சானா நண்டு சும்மா நண்டு போன்ற பார்த்துட்டு எதை குத்தி. ஐயப்ப சாமி என்ன சாமி இப்படி பண்ணலாமா? மாலை போட்டணுன்ட்டு வா, ஒன்றுமே இல்லை.
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
எந்த சைடு வாட்டம்னு பார்க்கணும்.
நீ ஹோட்டலில் குத்தத்தில் எல்லாம் வேஸ்ட்டு தான்.
இருக்குதுடா,
நண்டு இருக்குதா? போயெல்லாம் சொல்லாது.
இருக்கு, கை விடு.
ஆ எதனா கச்சிச்சுன்னா பழி வாங்கலான்னு பார்க்குறியா?
இருக்குதுடா, அதை தட்டுது.
அது கொம்பா இருக்கும். அப்படி இல்லை விரலெல்லாம் விட்டா கச்சிரும். அது கரெக்டாக விட்டு அம்மிக்கு பிடிக்கணும். ஒன்றுமே இல்லை. உன் குச்சியை குசறிவிட்டியா தடுக்குது தடுக்குதுன்னு சொல்லு. கொம்பா கொம்பு கச்சா மட்டும் நண்டு பிடிச்சிருவியா?
சொல்லலாம்.
நம்ம தான் ஒரு ஓட்ட ஓட்டையாக பார்த்து விட்டுன்னு இருக்காரு குச்சை. இதான் நண்டு முடியல லட்சணம். அப்போ நண்டு இருக்குதா இல்லைன்னு தெரிஞ்சிருந்தா அந்த ஹோட்டலில் கும்பு விடுவாங்க. நீ சும்மாவே விட்டு
என்னடா பண்ற?
வா, ஒன்றுமே இல்லை. எப்படி விட்டாலும் நண்டு கிடைக்காது. வா, அவங்க ரெண்டு பேரும் பாருங்க, என் கூட தான் வந்தாங்க. அங்கே நண்டு தேடல இருக்காங்க, நண்டே இல்லை. அப்படியே ஒரு வழியாக நண்டு பிடிச்சிட்டோம். பால் நண்டு காமியா அந்த நண்டை நான் இருக்கிறது உயிரோட இருக்குது. இந்த
வந்து உயிரோடு தான்.
பால் நண்டு பிடிச்சிட்டு அதை எப்படி சாப்பிடுவேன்? இங்கே நண்டு வாழ்ந்துருக்கு ஒன்றுமே இல்லை. அதெல்லாம் வேஸ்ட்டுப்பா. அது நத்தம் ஒன்றா இருக்குது. வர வர சொல்கிறேன். நண்டு இருக்கு, ஒன்றுமே இல்லை. நண்டா புஷ்டியா? ஏய் வெட்டுக்கரமாக நண்டு புஷ்டா. காமி நண்டு காமி. இதான் நண்டா? வெட்டுக்கரமாக ஒரு சின்ன நண்டை புஷ்டான்.
ஏதோ கடிக்குது.
என்ன இப்போ உனக்கு தைரியம்? இப்போ ராஜா ராஜா நடக்கிற மாதிரி நடப்பிய ஒரு
பொறிக்காது.
அது இப்போ ஒரு நண்டு புடிச்சிட்டு ஒரு திமிரு அகங்காரம். இப்போ நான் ராஜா நடக்கிற மாதிரி நடப்பாரு அது.
இல்லை, இதெல்லாம் தான் வெளியில் தான் எங்கன்னா ஒட்டுன்னு.
ஆமாம், அது பில்லு அதெல்லாம் சாப்பிட்டுன்னு இருக்கோம். இந்த ஒரு ஓட்டை இருக்குது. இருங்க, அவர் என்ன பண்ணுறாருன்னு போய் காமிக்கிறவங்க. நீ நண்டு புடிச்சிட்டியா? சொல்லவே இல்லை. இவங்க எங்கன்னா வீட்டில் சும்மா இருந்துருக்கலாம். ஒரு நண்டு பிடிக்கிறதுக்கு அங்கேருந்து கூட்டின்னு வந்தீங்க.
ஆயா அப்படி இது போகிற நண்டு ஆயா வெற்றிகரமாக பிடிக்குது பரியா கலா கலான்னு.
எதா பிடிக்குதா?
அந்த ஆயா பிடிக்குது கரை
அந்த ஆயாக்கு கண்ணு சார்பாக இருக்குது. இவ்வளோ பிள்ளை இவ்வளோ இந்த பில்லில் எப்படி தெரியும் நண்டு மேய்த்துன்னு? அது உள்ளே போய் பூந்துக்காது.
தெரியும்.
அது எப்படி பார்த்து தெரியும்?
விட்டு பாரு தெரியும்.
நீ தான் விட்டு பாக்கடா.
சும்மா
நம்ம ஏரியாவில் நண்டு இல்லை. நண்டு பிடித்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளிட்டுன்னு வராங்க.
இப்போ பாரு, இந்த விட இப்போ நெம்மையில் போக போகிறேன்.
இந்த மேலையா?
நெம்மையில் போனால் இந்த மாதிரி தான்
இங்கே சுற்றி சுற்றி வந்துன்னு இருக்கா?
காலையிலே மொள மொளா நம்ம ஒரு மாதிரி
தெரியலையே.
நம்மளுக்கு ஏதாவது சவுண்டு கேட்கலையே.
நான் தான் பரவாயில்ல ஓடுறீ தெரியல.
கால்லாம் வலிக்குதுப்பா இங்கே ஒரே இடத்துல நடக்க வச்சுட்டு.
கட்டை கட்டில் எத்தனை வரான்
அவன் ஒரு ஒரு நண்டு பிடிச்சிட்டான்ல, சின்ன நண்டு. அதனால இப்போ ராஜா இப்போ ராஜா பகவத்தில் நடக்கிற மாதிரி நடப்பான்.
வந்ததுக்கு மிச்சம் இல்லைன்றானா?
ஆ அது வேற யாரும்.
இதுவா சார் இது பை ஏற்று போறாரு. ஆ வா வாப்பா வாப்பா வாப்பா, நிறைய மாதிரி வாங்க.
என்னப்பா நம்ம ஊர்ல இருந்து நிறைய பேர் வராங்க இந்த ஏரியாவுக்கு. அவ்வளோ நண்டா இருக்குது.
பரவாயில்ல, எல்லாம் பெருசாக இருக்குது.
உள்ள ஒன்று இருக்குது, அதேதான் அதே சைஸ் தான்.
இது சூப்பராக இருக்கும். அப்படியே வறுத்தரா அப்படியே சம்மு.
மாலை போட்டுன்னு பிரச்சனை பிரச்சனை இது. என்ன சிரிக்கிற? மாலை போட்டுன்னு இதை வறுத்தா நல்லா இருக்குமா? நான் நண்டு பிடிக்க வந்தீங்க, தம்மா துண்டு கவர்லாம் எடுத்துன்னு வந்தா பத்தாதா? எங்க அந்த ரெண்டு நண்டு பிடிக்கிறதுக்கு வந்தீங்க அங்கே?
நான் அவனை பிடிச்சிக்கிறேன், எங்கள் ஆள் வந்து பிடிக்கிறான்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க. இருங்க பாய்.